இதை செய் செய்ன்னு நான் எத்தனை தடவை சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு எப்ப நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த செய்யாம இருக்கோமோ அப்போ இப்படி ஒரு குரல் நம்ம வீட்டுல கேட்கும். அதே மாதிரி இதை செய்யாதன்னு படிச்சு படிச்சு சொன்னேன்ல அப்படின்னும் ஒரு குரல் கேட்கும். எப்போ செய்ய வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் நாம செஞ்சதுனால அப்படி ஒரு குரல் நம்ம வீட்டுல கேட்கும். அந்த குரல் வீட்டுல இருக்கிற யாரோ ஒரு பெரியவங்களா நிச்சயமா இருப்பாங்க இல்லையா? ஆனா இப்போ இந்த நிமிஷம் இப்படியெல்லாம் நமக்கு சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு நினைச்சு நிறைய நேரம் நம்மளே ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இனிமே அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். காரணம் என்ன தெரியுமா? முன்னோர்கள் என்ன சொல்ல போறாங்க, நமக்கு எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற விஷயத்த சொல்ல போறாங்கன்றத மூன் கார்ட்ஸ் மூலமா நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. மூன் கார்ட்ஸ் மூலமா நம்ம முன்னோர்கள் நமக்கு எதை செய்ய சொல்றாங்க, எதை செய்ய வேண்டாம்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க பணம் சார்ந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேல உங்களுக்கே சந்தேகம் வர்றதை பத்தின சிந்தனைகள் உங்க மனசுல ஓடிட்டு இருக்குதா? இந்த ரெண்டுல எதை நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் ஓகே, இந்த மெசேஜ் உங்களுக்காக தான். நீங்க விரும்பக்கூடிய எல்லா விஷயத்தையும் அடையக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கு. ஆனா அதுக்கு நீங்க முதல்ல உங்களை நம்பணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அமாவாசையில தொடங்கி அடுத்து 12 மாதங்களுக்கு நீங்க உங்களோட ஃபியூச்சருக்கான சேவிங்ஸை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சரியான டைம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களை நீங்க நம்புங்க, உங்க எதிர்காலத்துக்காக சேமிப்பை இன்னைக்கே தொடங்குங்க. வாழ்த்துக்கள். அதே மாதிரி முன்னோர்கள் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க தெரியுமா? நீங்க எப்பவுமே எந்த காரியம் செஞ்சாலும் சரி, வீட்டில இருந்தாலும் சரி, அல்லது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, எல்லாமே நான் தான் செஞ்சேன், எல்லாத்தையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஒருத்தி தான் கடந்து மாடா உழைக்கிறேன், என்னாலதான் இவ்வளவும் ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அந்த நினப்பை இந்த நிமிஷத்தோட ஸ்டாப் பண்ணுங்கன்னு உங்க முன்னோர்கள் உங்களுக்கு மெசேஜ் சொல்றாங்க. ஏன்னா அதை நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவசர அவசரமா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது யார்கிட்டயாவது கடுமையா பேசியிருக்கிறீங்களா? ஏன்னா அதையும் இங்க சுட்டி காட்டுறாங்க. அப்படி கடுமையா பேசியிருந்தீங்கன்னா அதையும் நினைச்சு பார்க்க சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத பிஹேவியரை உடனே நிறுத்துங்க, அதை செய்யாதீங்கன்றது தான் முன்னோர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான மெசேஜ். ஸோ முன்னோர்கள் சொன்ன மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க, உங்க லைஃப்ல சக்ஸஸ் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.